ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மனின் அனுகிரகத்தையும் எதையும் சீர்தூக்கி பார்த்து ஆய்ந்து ஆராய்ந்து முடிவை எடுக்கும் ஆற்றலையும் சுபாவத்தையும் பெற்ற இயற்கையையும் யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டு வருவதை ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவம் கொண்ட கடக ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் உங்கள் ராசிநாதனான சந்திரன் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில 8 மணி வரை ஆட்சி பெற்று கடக ராசிக்கு குழந்தைகளையும் குலதெய்வத்தையும் பேரையும் புகழையும் செல்வாக்கையும் பூர்வீக சொத்தையும் அப்பா வழி இரத்த உறவுகளையும் அண்ணன் தம்பிகளையும் தர வேண்டிய செவ்வாய், அதே செவ்வாய் தொழிலையும் சொந்த தொழிலையும் நிர்வாக ஆற்றலையும் நிர்வாக மேலாண்மையும் தர வேண்டிய அதே செவ்வாய் ராசியிலேயே வக்கரகதியில் நீச்சமடைஞ்சு ராசி அதிபதி சந்திரன் ஆட்சி பெற்று நீச்ச பங்க ராஜ யோகம் இந்த வாரத்தில் வருகின்றது. சுகத்தையும் லாபத்தையும் தர வேண்டிய சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உச்ச நிலையில் உள்ளது. 6க்கும் 9க்கும் உண்டான குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ரோகிணி நட்சத்திரமான சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே நிற்கின்றது. இந்த மாதிரி கிரக நிலைகள் பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் உங்கள் ராசிக்கு வரும். அந்த வகையில் இந்த வாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம், ஒரு திருப்பம், ஒரு முன்னேற்றம் நடக்கப் போகின்றது. நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இது நடக்கும். எதன் அடிப்படையில் சொல்கின்றேன் என்றால், வருகின்ற 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த 3 நாளைக்குள் வடக்கு அல்லது தெற்கு திசையில் பொன், பொருள், வீடு, நிலம், நல்ல காரியம், சுபகாரியம், நீங்கள் எதிர்பார்க்கும் ஆசைப்படும் எந்த காரியமாக இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகளை தரும். நீங்க வேற எதை எதிர்பார்த்து காத்திருந்தாலும் சரி ஜெயிப்பீங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்றேன், குழந்தை செல்வத்துக்காக குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கு அழகான குழந்தை கரு உருவாகிற கிரக சூழ்நிலை உருவாகி உள்ளது. சொந்த தொழிலுக்காக சுய தொழிலுக்காக காத்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர்களுக்கு அதற்குரிய சூழ்நிலைகள் உருவாகி உள்ளது. உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அந்நிய இனத்தை சேர்ந்த நபர்களால் ஆதரவும் வழிகாட்டுதலும் கிடைத்து வாய்ப்புகள் உருவாகும். ஒரே பிரச்சனை என்னவென்றால், சனீஸ்வரன் ராகோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து ராசிக்கு 9ல போய் உக்காந்துருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள், தாய் வழி சொந்த பந்தம், சக ஊழியர்கள், அக்கம் பக்கம், இந்த நபர்களால் உங்களுக்கு சில அவமானம், சில கஷ்டம், சில பிரச்சனைகள் வரும். இதை தவிர்க்க முடியாது. இதை நீங்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். இந்த ஒரு பிரச்சனையை ஓரங்கட்டி வச்சு விட்டால் உங்களுக்கு மற்ற அனைத்து விஷயங்களிலும் இந்த வாரம் நன்மையாகத்தான் நடக்கப் போகின்றது. பொதுவாக காலம் கணியட்டும் நேரம் வரட்டும் என சொல்வார்கள் அல்லவா பெரியவர்கள். அந்த காலமும் அந்த நேரமும் தான் இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளது. அதை பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்தாமல் போவதும் கிரகங்கள் உங்கள் கையில் கொடுத்துள்ளது. காரணம், சனீஸ்வரன் சூரியனுடன் சேர்ந்து ராகோட சேர்ந்து 9ஆம் இடத்தில் பாகிஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டது. அடுத்து வர 2.5 வருடங்களுக்கு சுயமாக நீங்களே முடிவெடுத்தாலே தவிர மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அவ்வளவு சுலபமாக கிடைப்பது கஷ்டம். அதனால் சொந்த அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி வரும் வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாய்வழி உறவு, மாமச்சான் உறவு ஏற்கனவே பகை, விரோதம், பிரச்சனை, போக்குவரத்து குறைஞ்சி போச்சு, எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு தான் சொல்ல போனால் உள்ளுக்குள்ளார ஒன்று, வெளியில ஒன்று, வீட்டை வச்சு நிலத்தை வச்சு நகையை வச்சு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவாங்க, அங்கே ஒன்று சொல்லுவாங்க, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அது உங்கள் காதுக்கு வரும். என்னடா இப்படி ஒரு துரோகம் பண்ணுறாங்க, நன்றி கெட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மன உளைச்சல் வரும். இது எல்லாமே ராகு கேது பயிற்சி வரைக்கும் தான்.
ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம், ராகுகேது பயிற்சி வர மே மாதத்துக்கு அப்புறம் வருகின்றது. ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள், மன உளைச்சல்கள் விலகி போயிடும். சித்தர்களையும் இயற்கையையும் யதார்த்தத்தையும் கடவுளையும் நம்பும் உங்களுக்கு காலம் மாறினால் தானாக இவர்களும் மாறிவிடுவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட கடக ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் உங்களுக்கு வரும் மே மாதத்தில் ஏற்படும் ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் கடந்த 1.5 வருடங்களாக இந்த அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, சகோதர சகோதரம், மாமா மச்சான், தாய் தகப்பன், இந்த உறவுகள் வகையில பூரா ரொம்ப உலக்காவே இருந்துச்சு இல்லையா? இது அத்தனையுமே மாறும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்பயே கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். கடந்த 2.5 வருடங்கள் அல்ல, கடந்த 5 வருடங்களாக பொறுமையாக யோசிச்சு பார்த்தா உங்களுடைய உடலும் சரி ஆரோக்கியமும் சரி, அதே மாதிரி தாய் வழி உறவுகள் படிப்படியாக படிப்படியாக விலகி போயிட்டு இருக்கிறதும் சரி, தாயாருக்கு ஆபத்து, கண்டம், நோய் நொடி, மருத்துவ செலவு அது ஒரு பக்கம் ஒரு போயிட்டு இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவில் நல்ல உறவோ அல்லது அந்நியோன்யமோ அன்போ அக்கறையோ இல்லாமல் ஒரு கெட்ட தசா புத்தி நடந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரர்களுக்கு ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும். இந்த பேருக்கு ஊருக்கு தான் கணவன் மனைவியா வாழ்வீங்க, வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. இன்னும் சொல்ல போனா வீட்டை விட்டு வெளியேறிடலாமா அப்படிலாம் கூட ஒரு கட்டம் யோசிச்சிருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு மாச அளவுல இருந்து அப்படியே யோசிச்சு பாருங்க. அந்த கணவன் மனைவி உறவில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம் உருவாக ஆரம்பித்திருக்கும். இதற்கு காரணம் சனி பெயர்ச்சி. சில பேர் சொல்றாங்க சனி பெயர்ச்சியே இல்லை, அதெல்லாம் பொய், அதெல்லாம் இன்னும் 2 வருஷம் இருக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்ல, மற்றவர்கள் சொல்வதை விட உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை கூர்ந்து கவனியுங்கள். கடகராசிக்கு கடந்த 5 வருடங்களாக அஷ்டம சனி, கண்டக சனின்னு சொல்லி இருந்து கொண்டு உங்களை வெளி வட்டாரத்திலும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, உறவுக்குள்ளேயும் சரி எவ்வளோக்கு அவ்வளவு அவமானப்படுத்துனுச்சு, கேவலப்படுத்துனுச்சு, உடம்பை கெடுத்துச்சு, வேலையை கெடுத்துச்சு, எல்லாமே கெடுத்துச்சு. அத்தனையும் தாங்கி சமாளித்து வெளியே காட்டி கொள்ளாம வந்து சேர்ந்துட்டீங்க. ஆனா அன்பையும் அக்கறையும் காட்ட வேண்டிய வாழ்க்கை துணை அது உதாசனப்படுத்தி அதனுடைய பாதிப்பு உங்களை எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளானது, உடம்பை கெடுத்தது என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இது கடந்த ஒரு மாதமாக யோசியுங்கள். இந்த உறவில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் உருவாக ஆரம்பித்திருக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த கிரக மாறுதல்கள் எந்த அளவுக்கு நம்மளை மாற்றுகிறது என்பதற்காக சொல்கின்றேன். அதனால இந்த வாரத்துல உங்களுக்கு எதிர்பாராத தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம், அதே மாதிரி ஆரோக்கியம், நோய் நீங்குவது, கெட்ட பெயர் நீங்குவது, வாரிசுதாரர்களுக்கு வடக்கு அல்லது தெற்கு திசையில் வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு, முன்னேற்றம், சுபகாரியம், சுப செலவுகள் என இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு திருப்பத்தை தர வேண்டிய நல்ல வாரமாக வந்துள்ளது. அதனால் கடகராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் அடையுங்கள். வாழ்த்துக்கள்.